தொடங்கியது முதல் டி டுவெண்டி மேட்ச். முதல் ஆட்டமே முப்பத்தி இரண்டு சிக்சர்கள். அபிஷேக் ஷர்மா ருத்ரதாண்டவ உலக சாதனை. அதிர்ச்சியில் உறைந்த ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் விளையாடி வருகிறது. ஏற்கனவே சமீபத்தில்தான் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி முடித்திருந்தது இந்திய அணி. இந்த இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணி பிரம்மாண்டமாக வெற்றியும் பெற்று வெஸ்ட் இண்டீஸ் அணியை வீழ்த்தி இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்த டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டி டுவெண்டி போட்டிகளிலும் அதனைத் தொடர்ந்து ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணி பங்கேற்க உள்ளது. இந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் அறிவிப்பை ஏற்கனவே பிசிசிஐ அறிவித்திருந்தது. மேலும் சமீப காலமாகவே இந்திய அணி மீது இந்திய ரசிகர்கள் அதீத நம்பிக்கையை வைத்திருக்கின்றனர். அதற்கு காரணம் அந்தளவுக்கு தற்போது இருக்கும் ஒட்டுமொத்த சர்வதேச அணிகளில் பலம் வாய்ந்த அணியாக இந்திய அணி மாறி வருகிறது. அதற்கு காரணம் இந்த வருடத்தை எடுத்துக்கொண்டால் கூட தற்போது நடந்து முடிந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான டெஸ்ட் தொடராக இருக்கட்டும், அதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடராக இருக்கட்டும், ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பாக நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான தொடராக இருக்கட்டும், இப்படியாக அனைத்து தொடர்களிலும் இந்திய அணி படிப்படியாக அதிக வெற்றிகளை குவித்து பலமடைந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆரம்பத்தில் சில வீழ்ச்சிகளை கண்டாலும் கடைசி நேரத்தில் வெற்றிகளை பெற்று அந்த தொடரை சமன் செய்திருந்தது இந்திய அணி. அதுவும் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் இங்கிலாந்து அணி பேஸ்பால் கிரிக்கெட்டை முழுவதுமாக கையில் எடுத்தது. அதாவது டெஸ்ட் போட்டிகளை கூட டி டுவெண்டி போட்டி போல அதிரடியாக விளையாடியிருந்தது இங்கிலாந்து அணி. அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ இங்கிலாந்து நாட்டில் வைத்து. ஆக அப்படிப்பட்ட சூழலிலேயே இங்கிலாந்து அணியை வீழ்த்தி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட அந்த தொடரை சமன் செய்து காட்டியது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடரிலும் இந்திய அணி ஒரு தோல்வியை கூட தழுவாமல் தொடர் வெற்றிகளை பெற்று ஆசிய கோப்பையையும் கைப்பற்றியது. அதற்கு பிறகு தற்போது நடைபெற்ற இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடரிலும் முதல் டெஸ்ட் போட்டியை வெறும் மூன்றே நாளில் முடித்து இன்னிங்ஸ் வெற்றியை பெற்ற இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் அந்தளவுக்கு அதிவேகமாக வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் அதற்கு மிக முக்கிய காரணமும் இருக்கிறது. இந்திய கேப்டன் சுப்மன் கில் எடுத்த ஃபாலோ ஆன் முடிவுதான். ஆகவே இந்த இடத்தில் கூட இந்திய அணி பலமாகத்தான் இருந்தது. ஆனால் இந்திய கேப்டன் எடுத்த அந்த ஒரு சிறு தவறுதான் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற ஐந்து நாட்கள் வரை ஆவதற்கு காரணமாக மாறியது. இந்த நிலையில்தான் இதுவரை கடந்த சில போட்டிகளாக கடந்த சில தொடர்களாக தோல்விகளையே காணாத இந்திய அணி இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் எப்படி விளையாடப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு என்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது.
தொடர் வெற்றிகளை குவித்து வரும் இந்திய அணி கிரிக்கெட்டில் எப்போதுமே ஜாம்பவானாக இருக்கும் ஆஸ்திரேலிய அணியுடன் மோதும்போது அதே அளவுக்கான திறமையை வெளிப்படுத்தி தொடர்ச்சியான வெற்றிகளை பெறுமா அல்லது ஆஸ்திரேலிய அணியுடன் அதிர்ச்சி தோல்விகளை சந்திக்குமா என்ற எதிர்பார்ப்புதான் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் மீதான பரபரப்பை அதிகப்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணியையும் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியையும் ஏற்கனவே பிசிசிஐ அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பில் மிகப்பெரிய சர்ச்சைகளும் எழுந்தது. அதற்கு காரணம், இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் விளையாட இருக்கின்றனர். அதே சமயம் ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவி தற்போது பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் சுப்மன் கில் தான் கேப்டனாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஆக இந்த விஷயம்தான் இந்திய ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாகவும் மாறியது. ஏற்கனவே டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்திருக்கும் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒருநாள் போட்டிகளில் மட்டும்தான் தற்போது விளையாடி வருகின்றனர். அதுவும் ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையில் ஒருநாள் தொடரில் கேப்டனாக விளையாடி வந்தார். இந்த நிலையில்தான் திடீரென ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடர் அறிவிப்பில் ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவியை பறித்து சுப்மன் கில்லுக்கு கேப்டன் பதவி வழங்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு முடிவுக்கு பின்னால் இந்திய தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீரின் செயல்பாடு இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. தலைமை பயிற்சியாளரின் அனுமதியின்றி இப்படி ஒரு அறிவிப்பு வெளியாக வாய்ப்பில்லை. ஆகவே இதற்கு முழு முதல் காரணம் கௌதம் கம்பீர்தான் என்றும் சர்ச்சைகள் எழுந்தது. அதே சமயம் இந்திய அணி தேர்வுக்குழு தலைவராக இருக்கும் அஜித் அகர்காரும் முக்கிய காரணம் என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இந்திய சீனியர் வீரர்களை முற்றிலுமாக ஒதுக்கி வருகிறார் கௌதம் காம்பீர். ஆகவே கௌதம் காம்பீர் இந்திய அணிக்கு பயிற்சியாளராக வந்ததற்கு பிறகுதான் இந்திய சீனியர் வீரர்களுக்கு நிறைய கடுமையான விதிமுறைகளை விதித்ததால் ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கின்றனர் இந்திய சீனியர் வீரர்கள். மேலும் இன்னும் ஒருபடி மேலே சென்று கௌதம் காம்பீர் இந்திய அணி பயிற்சியாளராக தேர்வான பிறகுதான் அவசர அவசரமாக டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வை அறிவித்திருந்தனர் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும். ஆகவே இந்த நிலையில்தான் இப்போது கௌதம் காம்பீர் மீண்டும் ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவியை பறித்து சர்ச்சையை கிளப்பியிருப்பதால் இதற்கு பதிலடியாக ரோஹித் சர்மா என்ன செய்யப் போகிறார் என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. இதன் காரணமாக அடுத்து வர இருக்கும் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடர் வரை விளையாட இருந்த ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இன்னும் ஒரு சில வாரங்களிலேயே ஒருநாள் போட்டிகளிலிருந்தும் ஓய்வை அறிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது.
ஆக இப்படியாக ஒருபுறம் இந்திய சீனியர் வீரர்களுக்கும் இந்திய தலைமை பயிற்சியாளர் கௌதம் காம்பீருக்கும் இடையே சர்ச்சைகள் வெடித்து வரும் நிலையில் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் தற்போது தொடங்கியிருக்கிறது. மேலும் தற்போது உள்ள இந்திய அணியின் இளம் இந்திய வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அந்த ஒரு தைரியத்தில்தான் இந்திய சீனியர் வீரர்களை முற்றிலுமாக ஒதுக்கி வருகிறார் கௌதம் காம்பீர். ஆகவே கௌதம் காம்பீரின் இந்த ஒரு முடிவுக்கு பலம் சேர்க்கும் விதமாக தற்போது இன்னொரு சம்பவமும் நடந்துள்ளது. அது என்னன்னா, இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் இப்போது தொடங்கி முதல் போட்டியிலேயே இந்திய இளம் வீரர் ஒருவர் உலக மகா சரித்திர சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். ஆமாங்க, இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய நம்ம அபிஷேக் சர்மா சிக்ஸர்கள் மலைகளை பொழிய விட்டிருக்கிறார். அதுவும் இவர் மட்டுமே தனி ஆளாக ஒரு சிக்ஸரோ இரண்டு சிக்ஸரோ அடிக்கலங்க, மொத்தமாக முப்பத்தி இரண்டு சிக்ஸர்களை பறக்க விட்டிருக்கிறார். அதாவது இப்படி ஒரு சம்பவம் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு நடந்ததே கிடையாதுங்க. ஏனென்றால் இதற்கு முன்பு சர்வதேச போட்டிகள் என்று எடுத்துக்கொண்டால் நியூசிலாந்து வீரர் பின் ஆலன் என்பவர்தான் ஒரே போட்டியில் தனி ஆளாக பதினாறு சிக்ஸர்களை அடித்திருக்கிறார். இவரை தவிர்த்து பார்த்தால் மற்ற சிறு கிரிக்கெட் அணிகள், அதாவது அதிகாரப்பூர்வமற்ற கிரிக்கெட் அணிகள் விளையாடும்போது அதில் ஒரு சில வீரர்கள் அதிகபட்சமாக பதினேழு சிக்ஸர்கள் வரை அடித்திருக்கின்றனர். ஆகவே இப்படி இருக்கும்போது ஒரே தனிநபர் தனி ஆளாக முப்பத்தி இரண்டு சிக்ஸர்களை பறக்க விடுவது என்பதெல்லாம் கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாதுங்க. ஆனால் அப்படி ஒரு சம்பவத்தை இப்போது அசால்ட்டாக செய்திருக்கிறார் நம்ம அபிஷேக் சர்மா. அதுவும் உலகின் நம்பர் ஒன் ஜாம்பவான் கிரிக்கெட் அணியாக திகழும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார் அபிஷேக் சர்மா. ஆக மொத்தம் இப்போது இருக்கும் இந்திய இளம் வீரர்களை எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது என்பதற்கு இந்த ஒரு இன்னிங்ஸும் ஒரு உதாரணம். அதே சமயம் இவர் மட்டும் இல்லைங்க, இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் தற்போது யாஸ்வி ஜெய்ஸ்வால், சிவம் தூபே, திலக் வர்மா இவர்களை தொடர்ந்து அடுத்த இளம் வீரரான பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சி உள்ளிட்டோர் இப்போது அதிரடி பேட்ஸ்மேன்களாக திகழ்ந்து வருகின்றனர். இவர்களை தவிர்த்தும் இன்னும் சிலர் இருக்கின்றனர். ஆனால் அபிஷேக் சர்மா, யாஸ்வி ஜெய்ஸ்வால், திலக் வர்மா, சூரியவன்சி உள்ளிட்ட இவர்களின் அதிரடி என்பது கிரிக்கெட்டை இதுவரை பார்க்காத விதத்தில் ரசிகர்களை பார்க்க வைத்துள்ளது. அந்தளவுக்கு துளி கூட பயமே இல்லாமல் போட்டியின் முதல் பந்தையே சிக்ஸருக்கு பறக்கவிடும் அளவுக்கு இந்த அனைவரும் துளி கூட பயம் என்பதே இல்லாமல் விளையாடி வருகின்றனர். அதே சமயம் வந்தா வருது போனா போகுது என குருட்டுத்தனமாகவும் இவர்கள் அடிப்பதில்லை.
என்னதான் இவர்கள் அதிரடியாக விளையாடினாலும் அந்த ஒரு அதிரடியிலும் நேர்த்தி என்பது துல்லியமாக இருக்கிறது. இதனால்தான் தொடர்ச்சியாக நிறைய போட்டிகளில் இவர்களால் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த முடிகிறது. இந்த ஒரு விஷயம் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்பட்டாலும் இந்த பாசிட்டிவான விஷயம்தான் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற வீரர்களுக்கு யமனாகவும் மாறியிருக்கிறது. ஏனென்றால் இந்திய சீனியர் வீரர்கள் இல்லாமலேயே இந்திய இளம் வீரர்களால் வெற்றி பெற முடியும் என்பதை கடந்த ஒவ்வொரு போட்டிகளிலும் இந்திய அணி நிரூபித்து கொண்டே வருகிறது. அதிலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், ஏற்கனவே இந்த வருடத்தில் நடந்து முடிந்த ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பாக நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய சீனியர் வீரரான ஜாஸ்பிரீத் பும்ரா பங்கு பெற்ற போட்டிகளில்தான் இந்திய அணி தோல்விகளை தழுவியிருந்தது. ஜாஸ்பிரீத் பும்ரா பங்கு பெறாத போட்டிகளில்தான் இந்திய அணி வெற்றிகளை குவித்திருந்தது. ஆமாங்க, நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்று போட்டிகளில் பும்ரா விளையாடியிருந்தார். மீதமிருக்கும் இரண்டு போட்டிகளில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கும்போது பும்ரா பங்கேற்ற மூன்று போட்டிகளில்தான் இரண்டு போட்டிகளில் இந்திய அணி தோல்வியை தழுவியது. ஒரு போட்டி டிராவில் முடிவடைந்திருந்தது. ஆனால் பும்ரா பங்கு பெறாத இரண்டு போட்டிகளில்தான் இந்திய அணி வெற்றி பெற்றது. அப்படி வெற்றி பெற்றதால் தான் அந்த தொடர் சமனானது. ஆகவே இதுபோல இந்திய சீனியர் வீரர்கள் இல்லாமல் தான் இந்திய இளம் வீரர்கள் கொண்ட அணி தொடர்ச்சியான வெற்றிகளை குவித்து வருகிறது. ஆகவே இதுபோல இந்திய சீனியர் வீரர்கள் இல்லாமல் தான் இந்திய இளம் வீரர்கள் கொண்ட அணி தொடர்ச்சியான வெற்றிகளை பெறுகிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். மேலும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு அதிரடியை அபிஷேக் சர்மா வெளிப்படுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்போது இருக்கும் இத்தகைய இளம் இந்திய அணியின் திறமையை கொண்டாடுவதா அல்லது இத்தகைய இளம் வீரர்களின் திறமையால் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற சீனியர் வீரர்களின் பங்களிப்பு தேவையில்லை என்ற சூழ்நிலை உருவாகியிருப்பதை நினைத்து கவலைப்படுவதா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.